இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
பாஜக அசுர வளர்ச்சி அடைந்து விட்டது, ஆக்டோபஸ் கரங்கள் போன்று அனைத்தையும் கைப்பற்றி விட்டார்கள், கதறி அழுத திருமாவளவன். அது மட்டும் கிடையாது, ஒரு கோயிலில் பெண்கள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக ஒரு சபதம் ஏற்றிருக்கின்றார்கள். என்ன சபதம் என்று பார்க்கின்ற பொழுது, இனி நாங்கள் இந்து மதத்தை யார் இழிவுபடுத்தினாலும் சரி, அதோட பெண்களுக்கு எதிராக யார் பேசினாலும் சரி, நாங்கள் அவங்களுக்கு ஓட்டு போட மாட்டோம் அப்படின்னு சபதம் ஏற்றிருக்கின்றார்கள். எனக்கு தெரிந்து தண்டு மாரியம்மன் கோயிலில் தான் என்று நினைக்கிறேன் நான். இது ஒரு பெரிய மாற்றம். இதுவரைக்கும் இந்துக்கள் இந்த மாதிரி என் மதத்துக்கு எதிராக யார் பேசுகிறானோ அவனுக்கு நான் ஓட்டு போட மாட்டேன் அப்படின்னு சபதம் ஏற்றினது கிடையவே கிடையாது. அந்த ஒற்றுமையானது வந்ததே கிடையாது. இன்னைக்கு பெண்கள் மத்தியில் இந்த விழிப்புணர்வு வந்திருப்பதும், கோயிலில் இருக்கக்கூடிய பூசாரி ஏமா இருபத்தி நான்கு மணி நேரம் பகுத்தறிவு என்ற போர்வையில், மூட நம்பிக்கை என்ற போர்வையில் இந்து மதத்தையே இழிவாக பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. நம்மளும் பார்த்துட்டு சும்மாவே இருக்கிறோம். அவங்க பேச பேச நம்ம இந்து மதமானது கரைந்து கொண்டே வருகிறது. நம்ம தலைமுறையில் இந்த மாதிரி நடப்பதை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கலாமா? நம்மளால் முடிஞ்சது முதல்ல சின்னதாக தொடங்குவோம், அது பெருசாக வளர்ந்து விடும். ஏன்னா சிறுபான்மையர்களை பொறுத்த வரைக்கும் மத பிரச்சனை என்றாலும் சரி, தங்களுக்கு ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஒற்றுமையாகி விடுகின்றார்கள். அந்த ஒற்றுமை எப்படி ஏற்பட்டது? இன்னைக்கு இந்து பெண்கள் மத்தியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய விழிப்புணர்ச்சி மாதிரி கடந்த காலங்களில் சின்னதாக தான் ஏற்பட்டது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து தான் இன்னைக்கு பாஜகவுக்கு ஓட்டு போட மாட்டேன், பாஜக கொண்டு வந்தால் அது சிறுபான்மைக்கு எதிராகத்தான் இருக்கும், பாஜக சிறுபான்மையினர் நலனை விரும்புறதே கிடையாது அப்படின்னு சிறுபான்மையர் வாக்கை வாங்குவதற்காக திரிக்கப்பட்ட பொய்க் கதைகளை நம்பி இன்னைக்கு சிறுபான்மையர்கள் எல்லா இடத்திலும் பாஜகவுக்கு எதிராக ஓட்டு போட மாட்டோம் அப்படின்னு தெளிவாக ஒரு கட்சி பேரை சொல்லியே வந்து பார்த்தீங்கன்னா சபதம் ஏற்கின்றார்கள். நாம் கட்சி பேரை சொல்லி சபதம் ஏற்கவில்லை என்றாலும் கூட எவனா இருந்தாலும் சரி, இந்து மதத்தை தொட்டான் அவன் கெட்டான், அவனுக்கு என் வாக்கு கிடையாது அப்படின்னு பெண்கள் சபதம் ஏற்றிருக்கின்றார்கள். ஸோ பெண்கள் சபதமேற்ற வீடியோவையும் நான் தரப்போறேன்.
என்னுடைய தெய்வத்தையும் நாம் தெய்வமாக போற்றும் பெண்களையும் இழிவுபடுத்தும் எந்த ஒரு அரசியல் கூட்டணி கட்சிகளுக்கும் இந்த தேர்தல் மட்டுமல்லாது எந்த தேர்தலிலும் நான் வணங்கும் குலந்தை குலதெய்வத்தின் சாட்சியாக நான் நம்பும் தெய்வத்தின் மீது ஆணையாக இங்கே இருக்கும் தண்டுமாரியம்மன் சாட்சியாக இங்கே இருக்கும் தீபத்தின் அக்னி சாட்சியாக ஒரு பொழுதும் நானும் என்னுடைய குடும்பத்தாரும் என்னை சார்ந்தோர்களும் வாக்களிக்க மாட்டோம் என்று உறுதியேற்கிறேன்.
நம்ம திருமாவளவன் அவர்கள் பாஜகவுடைய அசுர வளர்ச்சியும் ஆக்டோபஸ் கரங்களால் ஒட்டுமொத்த இந்தியாவையும் கைப்பற்றி விட்டார்கள் என்ற கதறன காணொலியை நீங்க பார்க்கணுமா இல்லையா?
தமிழ்நாட்டளவில் பாரதிய ஜனதா கட்சி வலிமை பெற்றுவிடக் கூடாது என்று நாம் கருதுகிறோம். ஆனால் இந்தியா முழுவதும் அவர்களின் ஆக்டோபஸ் கால்கள் விரவி பரவிவிட்டன. எல்லாவற்றையும் அவர்கள் சுற்றி வளைத்து தம் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து நிறுத்துகிறார்கள்.
தரமான சம்பவம் இல்லையா? பாஜக எங்கும் வளரல, பாஜக தேய்ந்து கொண்டு வருகிறது. பாஜகவுடைய வளர்ச்சியும் சரி, பாஜகவுடைய வெற்றியும் சரி இந்தியா கூட்டணியால் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. தனி பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்த பாஜக இந்த தேர்தலில் கூட்டணி பலத்துடன் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சியை பிடித்திருக்குது. அடுத்த முறை கூட்டணி போட்டா கூட வெற்றி பெற முடியாது. அந்த அளவுக்கு சில இடங்கள்ல மட்டுமே பாஜக சுருக்கி விட்டோம் அப்படின்னு சொன்ன தொல் திருமாவளவன் அவர்கள் இன்னைக்கு அவங்க கட்சி நிர்வாகி மத்தியில என்ன பேசியிருக்கிறாரு? பாஜக ஆக்டோபஸ் கரங்கள் போன்று இந்தியாவை ஒட்டுமொத்தமாக வளைத்து போட்டாங்க, எல்லாவற்றையும் பிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கதறி இருக்கின்றார். திருமாவளவன் அவர்களை ஒரு மணி நேரம் கூட நிம்மதியா தூங்க விடுறதே கிடையாதாமா அவங்க கட்சிக்காரங்க. கல்யாணத்துக்கு வாங்க, வீடு குடும்பம் போகின்றோம், கிரகப்பிரவேசத்துக்கு வாங்க, காது குத்துக்கு வாங்க, கோயில் திருவிழாவுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு கட்சிக்காரங்க கட்சி பணி செய்ய விடாம விழாக்களுக்கு அழைச்சிக்கிட்டு இருக்கிறாங்களாம். ஒரு மணி நேரம் கூட என்னால் சும்மா இருக்க முடியல, உறங்க முடியல, அதுவே எனக்கு அழுத்தமாக இருக்கிறது. கட்சிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் திருமாவளவனை எப்படியாவது தன்னுடைய குடும்ப விழாவுக்கு அழைச்சிக்கிட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிவிட்டு கட்சி ஆபீஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உக்காந்துடுறாங்களாம். அண்ணனுக்கு நீங்கள் கேட்கின்ற தேதியில காலி இல்லை, அவர் வேற ஒரு இடத்துல ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு சொன்னா கூட திருமாவளவனை விட்டுட்டு நாங்கள் போக மாட்டோம், கட்சிக்காக எப்படி உழைச்சிருக்கேன்னு தெரியுமா, ஒரு விழாவுக்கு வரமாட்டாரா அப்படின்னு அழுத்தம் கொடுத்து ஆபீஸ்லேயே உக்காந்து தேதியை வாங்கின்னு போயிடுறாங்களாம். அதனால் திருமாவளவன் அவர்களால் நிம்மதியாக இருக்கவே முடியலையாம், கட்சி பணி பார்க்கவே முடியலையாம். அதனால் இனிமே கட்சிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் என்ன சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா, நான் தான் உங்கள் விழாவுக்கு வரணும்னு அவசியம் கிடையாது. கட்சியில் எவ்வளோ பேர் உழைச்சி முன்னணிக்கு வந்திருக்கிறான். அதனால் இரண்டாம் கட்ட தலைவர்களை உங்கள் வீட்டு விழாவுக்கு அழைச்சிட்டு போங்க, என்னை தயவு செய்து அழைக்காதீங்க. நாம் பாஜகவுக்கு எதிராக ஒரு பெரிய கூட்டணியில் இணைஞ்சிருக்கிறோம். அந்த கூட்டணி வெற்றி பெற வேண்டும், கட்சி பணிகளை செய்யணும். அதை விட்டுவிட்டு நீங்கள் எல்லார் வீட்டுக்கும் நீங்கள் அழைச்சிங்கன்னா நான் தூங்குறதா இல்லை கட்சி பணி செய்கிறதா எதுவுமே பண்ண முடியல, உடம்பே முடியல அப்படின்னு சொல்லிவிட்டு புலம்பி தீர்த்திருக்கிறாரு நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள். திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் அடுத்த தேர்தலில் ஒருவேளை கட்சி தோற்று போச்சுன்னு வச்சிங்களேன், என்ன காரணத்தை சொல்கிறது? அதனால் நம்ம என்ன பண்ணுவோம்னு கேட்டிங்கன்னா, இப்போதே வந்து பார்த்தீங்கன்னா காரணத்தை சொல்லிவிடுவோம். என்ன காரணம்? நீங்கள் இருபத்தி நான்கு மணி நேரம் உங்கள் வீட்டு விழாவுக்கு அழைச்சி அழைச்சிங்க, உங்கள் கல்யாணத்துக்கு அழைச்சிங்க, கட்சி பணி எங்கேயா செய்ய விட்டீங்க? கட்சி பணி செஞ்சால் தானே தேர்தலில் பூத்து கமிட்டி அமைக்க முடியும். அந்த பூத்து கமிட்டி தானே வெற்றி பெறுவதற்காக வாக்காளரை அழைச்சிட்டு வர முடியும். கட்சிக்கு வேலை செய்யறதுக்கே விடுறது கிடையாது, எல்லாம் உங்கள் வீட்டு வேலைக்கே அழைச்சிங்க. கடைசியில் கோட்டை விட்டுட்டோம். திமுக நம்ம கேட்ட தொகுதி கொடுத்தது, எந்த தொகுதி கேட்டோமோ அந்த தொகுதியே கொடுத்தாங்க. ஆனால் வேலை செய்ய விட்டாதானே. கடைசியில் அமித்ஷா களத்தில் இறங்கி கட்சி கட்டிட்டாரு, அதிமுக கூட்டணி வெற்றி பெற்று போச்சு. இப்போ என்ன பண்ணுறது நாம அப்படின்னு வந்து பின்னாடி தோல்வியை மறைப்பதற்காக இப்போதே வந்து பார்த்தீங்கன்னா கட்சிக்காரங்க என்ன விடாமல் அழைக்கிறாங்க, என்னால் தூங்கக்கூட முடியலை, அவங்க வீட்டு விழாக்களுக்கெல்லாம் அழைப்பதனால எனக்கு ஒரு அழுத்தம் ஏற்படுகிறது அப்படின்னு இப்போதே காரணத்தை தேடிட்டார் அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, திருமாவளவனை தாண்டி அந்த கட்சியில் யாரும் பெரிய தலைவராக வளரலை. இரண்டாம் கட்ட தலைவர்கள் பேர் சொல்லும்படியாக இருந்தாங்கன்னா நிச்சயமாக கட்சி தோழர்கள் அவங்கள கூட்டின்னு போயிட்டு அவங்க வீட்டு விசேஷத்தில் கலந்து கொள்ள சொல்லுவாங்க. அதுவே அவங்களுக்கு கௌரவமாக இருக்கும். ஆனால் விசிகாவில் திருமாவளவனை தாண்டி பெருசாக யாரும் தலைவர்கள் இல்லை. ஆனால் தலைவர்கள் இருக்கிறாங்க, வன்னியரசு இருக்கிறாங்க, பொதுச் செயலாளர் இருக்கின்றார் ரவிக்குமார் இருக்கின்றாரு, ஆளூர் சானவாஸ் இருக்கிறாரு. அவங்கெல்லாம் திமுகவுக்கு எதிராக எவன் பேசுகிறானோ அவனுடைய மூக்கை உடைப்பதற்காக இருக்கிறாங்க, திமுகவுக்கு முட்டு கொடுப்பதற்காக இருக்கிறாங்க. மற்றபடி தன்னை முன்னிறுத்தி கொள்ள வேண்டும், தான் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய தலைவர் அப்படின்னு காட்டிக்கணும். திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் சாமானியர் வீட்டுக்கெல்லாம் போக மாட்டார் என்று நினைக்கிறேன். அந்த திருமாவளவன் அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு முன்பு இருந்த திருமாவளவன், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு பிறகு திமுக கூட்டணியில் இணைந்த பிறகு திமுகவுக்கு முட்டு கொடுப்பதற்கே அவருக்கு நேரம் கிடையாது. கட்சி தொண்டனுடைய வீட்டு விழாக்கு அவரால் எங்கே போக முடியும்? ஏம்பா லட்சக்கணக்கான தொண்டர்கள் இருக்காங்க, எல்லாரும் வீட்டு விழாவுக்கு அழைச்சாங்கன்னா எப்படி திருமாவளவன் அவர்களால் போக முடியும்? லட்சக்கணக்கான தொண்டர்களை உழைச்சி தானே இன்னைக்கு தலைவனாக இருக்கிறேன். அப்போ அவங்க கூப்பிட்டா போனோமா இல்லையா?
மொத்தத்தில் நல்ல விஷயங்களாக இருந்தால் ஆஹா ஓஹோன்னு எல்லாம் எங்களால் தான் நடந்தது அப்படின்னீங்க. ஆனால் கெட்ட விஷயமா இருந்தால் எல்லாம் தொண்டனால தான் நடந்து போச்சு, எங்கே வேலை செய்ய விட்டாங்க அப்படின்னு பழியை தூக்கி அவன் மேலே போடுறது. மொத்தத்தில் எல்லா தலைவர்களும் வந்து பழியை சுமக்காமல் அடுத்தவரை பலி கொடுக்குற மாதிரி தான் இப்போது வந்து பார்த்தீங்கன்னா பலி கொடுக்க பார்க்குறாரு. ஏன்னா நம்ம ஏற்கனவே வீடியோ தந்திருந்தோம், அதிமுக பாஜக கூட்டணி மக்களிடையே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. திமுக வேண்டாம் என்று முடிவெடுக்கிறவங்க அதிமுக கூட்டணி வெற்றி பெறும், பலமான கூட்டணி, வெற்றி பெற இடத்துல ஓட்டு போடுவோம் அப்படின்னு மக்கள் முடிவெடுத்திருப்பதனால அந்த கூட்டணிக்கு வாக்கு சதவீதம் அதிகரித்திருக்கிறது. ஸோ ஒருவேளை இன்னும் பல கட்சிகள் இணைந்தால் நம்ம டங்குவாறு அருந்துவிடும். என்னய்யா திமுக கூட்டணியில் பதினாலு கட்சிகள் இருந்தீங்க கமலஹாசனுடன், ஆனால் அமித்ஷாவை எதிர்த்து பதினாலு பேர் ஒன்றா சேர்ந்த பிறகு தமிழ்நாட்டில் ஒன்றுமே பண்ண முடியலையே. எந்த ஷா வந்தாலும் தமிழகத்தை ஆள முடியாதுன்னு சொன்னாங்க. ஆனால் அந்த ஷா எடப்பாடி பழனிசாமிக்கு ஆட்சியை பெற்று கொடுத்துட்டு போயிட்டாரு, இப்போ என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க இல்லையா? அதனால தான் இப்போ திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே போன வீடியோவில் பேசியிருந்தோம், இருந்தாலும் உங்களுக்கு நினைவுறுத்துவதற்காக சொல்கிறேன். திடீர்னு நாங்கள் ஒன்றும் திமுக மட்டும் நம்பி இல்லைங்க, நாங்கள் திமுகவுக்கு ஆதரவாக பேசுகிறதுனால அவங்கள நம்பி தான் கிடப்பது போல நினைக்கிறீங்க. எங்களுக்கு பல வாய்ப்புகள் இருக்கிறது. மற்ற கட்சிகள் போன்று அங்கேயும் பேசிட்டு இங்கேயும் பேசிட்டு வேற வலிமையை அதிகரித்து நாங்கள் அரசியல் செய்ய முடியும். ஆனால் அது எல்லாம் வேண்டாம், நாகரிகமாக இருக்க வேண்டும் என்று தான் நினைக்கிறோம். நாங்கள் திமுகவையே நம்பி இருப்பது போன்று அற்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கம்பு சுற்றுறாங்க. நாங்கள் திமுகலாம் நம்பி இல்லை அப்படின்னு வந்து இன்னைக்கு போட்டு உடைச்சிருக்கிறாரு திருமாவளவன் அவர்கள். ஏன் திடீர்னு இந்த மாதிரி முடிவெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிக்கின்ற பொழுது திமுகவிலிருந்து வருகிற தகவலானது, நாங்கள் அதிகமான தொகுதியை நிற்க போகிறோம். அமித்ஷா பொறுத்த வரைக்கும் அதிமுகவுடன் கூட்டணி வச்சுட்டார். திமுக சின்னத்தில் நின்னாதான் நாலு பேருக்கு தெரியும், அப்போ தான் நாம் வெற்றி பெற முடியும். குறைந்தபட்சம் நாங்கள் எழுபது பர்சன்டேஜ் நின்னாதான் நாங்கள் நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க முடியும். அதனால் எழுபது பர்சன்டேஜ் தொகுதி திமுகவுக்கு மட்டுமே. அதனால் கூட்டணி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் குறைந்த தொகுதி மட்டும்தான் ஒதுக்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் நாங்கள் ஒன்றும் திமுகவை நம்பி இல்லைப்பா அப்படின்னு மீண்டும் அவதாரம் எடுத்திருக்கின்றார் திருமாவளவன். அது மட்டும் கிடையாது, கடந்த காலங்களில் திருமாவளவன் அவர்கள் என்ன சொன்னார்? திமுக கூட்டணி விட்டு திருமாவளவன் வருவாரா என்று பல பேர் முயற்சி செய்தார்கள். எனக்கு துணை முதலமைச்சர் பதவி இல்லை மத்திய அமைச்சர் பதவியெல்லாம் தர வந்துருங்க அப்படின்னு கூட ஆசை வார்த்தை காட்டினாங்க. ஆனால் நாம் அவங்கக்கிட்ட சொன்ன வார்த்தை ஒன்றே ஒன்று தான். என்ன வார்த்தை சொன்னாராம் தெரியுமா?
நாங்கள் இந்தியா கூட்டணியை நாங்கள்லாம் ஒன்று சேர்ந்து தான் உருவாக்கியிருக்கிறோம். அந்த கூட்டணி உருவாவதற்கு முக்கியமான ஆட்களில் நானும் ஒருத்தன். அப்படி இருக்கும் பொழுது அந்த கூட்டணி திமுக கூட்டணி, அந்த கூட்டணி திமுகவுக்காக அமைக்கப்பட்ட கூட்டணி, அதில் திருமாவளவன் போய் இணைஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. இந்தியா கூட்டணி நாங்கள்லாம் சேர்ந்து உருவாக்கின கூட்டணி, அதில் எங்கள் பங்களிப்பும் இருக்குது. அதனால் அந்த கூட்டணியை நாங்களே உருவாக்குனதுனால அந்த கூட்டணி வெற்றி கூட்டணியாக மாற்ற வேண்டியது எங்களுடைய கட்டாயம். நாங்கள் அந்த கூட்டணியை விட்டுட்டுலாம் வெளிவர மாட்டோம். தேர்தல் ஆதாயத்தை தாண்டி இந்தியாவுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும், சிறுபான்மையருக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் அப்படின்லாம் கடந்த காலத்தில் பேசினார். இன்றைக்கி நாங்கள் என்ன திமுக கூட்டணியை நம்பியா கிடக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உருட்டுறார். இதுக்கு என்ன காரணம்? தோல்வி பயம்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு தவெக இருக்கவே இருக்கிறது. அதிகமான தொகுதியும் தருவாங்க. அதிகமான தொகுதியில் நின்றா திருமாவளவனுக்கு என்ன அப்படி கிடைச்சிட போகுது? நிற்கிற எல்லா தொகுதியிலும் தோத்துட்டா என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்லும் பொழுது அதெல்லாம் சிம்பிள் தாங்க. அதிக தொகுதிகளை வாங்குகின்ற பொழுது ஏற்கனவே எட்டு சதவீதத்துக்கு மேலான வாக்குகள் வாங்கியிருப்பதாக அவருக்கு மாநில கட்சி என்ற அங்கீகாரத்தை கொடுத்துருக்குறாங்க. இப்போ விஜய் கிட்டிருந்து அதிக தொகுதிகளை கேட்டு நிற்கின்ற பொழுது கடந்த முறை வாங்கின எட்டு சதவீத வாக்கை விட அதிகமாக வாங்கலாம். அதனால் மாநில கட்சி என்ற அங்கீகாரமானது நிலைத்திருக்கும். இப்போ திமுக பொறுத்த வரைக்கும் ஒரு ஆறு தொகுதி கொடுக்குன்னு வச்சுங்களேன். அந்த ஆறு தொகுதியில் ரெண்டு தொகுதி தான் ஜெயிக்கிறான்னு வச்சுங்களேன். அந்த ரெண்டு தொகுதி விசிகாவினுடைய அங்கீகாரத்துக்கு போதுமானதாக இருக்காது. அது எட்டு சதவீதத்தை பெற்றுத்தராது. அதனால் பத்து இருபது தொகுதி கொடுக்கின்ற பொழுது இருபது இருபதாயிரம் வாங்கினா கூட அவர் எட்டு சதவீத வாக்க நெருங்கிவிடுவார். மாநில அந்தஸ்தை அப்படியே தக்க வச்சுக்கொள்வார். அதனால் கட்சி மாநில அந்தஸ்துடன் இருக்குது என்ற பெருமையாவது இருக்கும். அதனால் எங்களுக்கு இருக்கவே இருக்குது. நீ அதிக தொகுதினா நில்லு, குறைவான தொகுதினா நில்லு, அதை பற்றி எங்களுக்கு கவலை கிடையாது. எங்களுக்கான தொகுதியை எனக்கு கொடுத்துரு. எத்தனையோ காலகட்டங்களில் திமுகவை நாங்கள் தூக்கி பிடிச்சிருக்கிறோம். அதிமுக வைக்காத குற்றச்சாட்டே கிடையாது. பாஜக திமுகவுக்கு எதிராக சட்ட ரீதியாகவும் சரி அரசியல் ரீதியாகவும் தொல்லை தராத காலமே இல்லை. அவற்றையெல்லாம் ஊடகத்தில் உக்காந்து திமுகவுக்கு எதிராக நல்ல விஷயங்களை பேசி காப்பாற்றி விட்டுருக்கிறோம். இன்றைக்கி ஊடகம் ஒட்டுமொத்தமாக திமுகவுக்கு ஆதரவாக இருக்குதுன்னா அதுக்கு என்ன காரணம்? எங்களை போன்ற போர்ப்படை தளபதிகள் ஊடகத்தில் போய் முட்டு கொடுக்குறோம். அதிமுக பாஜக ஆதரவாளர்கள் தான் வந்து ஊடகத்தில் பேசுகிறாங்களே கண்டி அதிமுக பாஜக உறுப்பினர்கள் யாரும் வந்து பேசுவதே கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு நாங்கள் அவங்கள விரட்டி வச்சுருக்கோம் ஊடகத்தில் இருந்து திமுக முட்டு கொடுத்து. இப்படி கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து திமுக தூக்கி பிடிச்சி காப்பாற்றிக்கிட்டு வருகின்ற போது திடீர்னு அமித்ஷா கூட்டணி வச்சுட்டாரு அதிமுக கூட, நாங்கள் அதிக தொகுதியில் நிற்போம் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? எங்கள் கட்சிக்காரன் என்னை தூங்க கூட விட மாட்டான், உங்களையே நம்பி இருக்கிறோம் நாங்கள், அதிக தொகுதி இல்லைன்னு சொன்னால் நாங்கள் என்ன திமுகவையே நம்பியா கிடக்குறோம் அப்படின்னு வேற சொல்லியிருக்கிறாரு. மொத்தத்தில் பாஜக வளர்ச்சியும் இந்தியாவை பாஜக கைப்பற்றியதும் நம்ம தொல் திருமாவளவன் அவர்களுக்கு தூக்கமே போச்சுங்க. பாஜகவுடைய வளர்ச்சியை திருமாவளவன் அவர்களே சொல்கிறாருன்னா, ஏன்னா களப்புலி அவர் ஒரு இடத்துல இருக்க மாட்டார். அவர் சொல்கிறத வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். தமிழகம் முழுவதும் சுற்றி திரிகின்றார். அவர் எம்பியாக இருப்பதனால இந்தியா முழுவதும் பயணிக்கின்றார். அதனால் ஒவ்வொரு மாநிலத்திலையும் பாஜக எப்படி ஆக்டோபஸ் கரங்கள் போன்று தன்னுடைய கரங்களை விரித்து அந்த மாநிலத்தை தன் கீழே கொண்டு வருவதை கண்கூடாக பார்க்குறாரு. அதனால் அடுத்தது தமிழகம்தான் என்பதை அவர் முடிவு பண்ணிட்டாரு. அதனால தான் அவர் சொல்கிறாரு, என்னப்பா ஆக்டோபஸ் கரங்கள் போன்று இந்தியாவே அப்படியே சுற்றி வளைத்து தன் பக்கம் இழுத்துக்கிட்டாங்களப்பா அப்படின்னு வேதனை அடைந்திருக்கின்றார். ஸோ இந்த வேதனை மட்டும் வார்த்தையில் இருந்தால் போதுமா, களத்தில் இறங்கி பாஜக வளர்ச்சியை தடுக்க வேண்டாவா அப்படின்னு சொல்லிட்டு தான் முகநூலில் அவங்க தொண்டர்களுக்கு வேண்டுகோள் விடுத்திருக்கிறாங்க. குடும்ப விழாக்களில் கவனம் செலுத்துகின்ற கட்சி தொண்டர்களே, தயவுசெய்து கட்சி பணியிலும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மொத்தத்தில் பெண்கள் சபதம் ஏற்ற விஷயத்தையும் நீங்கள் பார்த்துருக்கிறீங்க. திருமாவளவன் அவர்கள் வந்து பாஜகவுடைய அசுர வளர்ச்சியும் அது ஆக்டோபஸ் கரங்கள் மூலமாக இந்தியா முழுவதும் கைப்பற்ற விஷயத்தையும் பார்த்துருக்கிறீங்க. ஸோ திமுக கூட்டணியிலிருந்து பாஜக வளர்ச்சியும் பாஜக இந்தியாவை கைப்பற்றுகின்ற விதத்தையும் சொல்லுகின்ற பொழுது இந்த விஷயம் திமுக தலைமைக்கு தெரியாதா? ஏன்னா திமுக கிட்ட உளவுத்துறையெல்லாம் இருக்குது, தெரியாதா? அதனால் அமித்ஷாவுடைய ஒவ்வொரு நகர்வையும் வந்து பார்த்தீங்கன்னா திமுக கண்காணித்து கொண்டு இருக்கும். அதைத்தான் நயினார் நாகேந்திரன் அவர்கள் கோவையில் வெளிப்படுத்தினார். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்கப்பா எல்லாருமே, தயவு செய்து அவங்கவுங்க ஃபோன்கள்லாம் கொஞ்சம் பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. ஏன்னா நாமெல்லாம் கண்காணிக்கப்படுகின்றோம் அமித்ஷா வந்துட்டு போன பிறகுன்னு சொன்னார். ஸோ திருமாவளவனுக்கு தெரிகிறது பாஜக வளர்ச்சி, அப்போ திமுக தெரியுமா இல்லையா? அதனால் எல்லாருமே பீதியில் உறைந்து போயிருக்கின்றார்கள். அதில் முதல் ஆளாக தன்னுடைய வருத்தத்தையும் வேதனையும் வெளிப்படுத்தினவராக தொல் திருமாவளவன் இருக்கின்றார். என்ன பண்ண முடியுங்க, மாற்றம் ஒன்றே மாறாதது. அதனால் நிரந்தர வெற்றி யாருக்கும் கிடைக்காது, நிரந்தர தோல்வியும் யாருக்கும் கிடைக்காது. அதனால் மாற்றம் வந்துனே தான் இருக்கிறோம். திராவிட கட்சியினுடைய ஆதிக்கம் இத்தனை நாள் இருந்தது, இனிமேல் தேசிய கட்சியினுடைய ஆதிக்கம் மீண்டு வருகிறது. இதில் என்ன புதுசாக சொல்கிறதுக்கு இருக்கிறது? தேசிய கட்சி வந்த பிறகு தமிழகத்தினுடைய வளர்ச்சி எப்படி இருக்குன்னு தமிழ்நாட்டு மக்களை பார்க்கணுன்னு ஆசைப்பட மாட்டாங்களா? அதனால் தேசிய கட்சிக்கு அடுத்த முறை வாய்ப்பளிக்க போகிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதை தான் திருமாவளவன் அவர்கள் இப்படி சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். உங்கள் கருத்து என்னங்க? நன்றி நண்பர்களே.